Praise the Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ நம்ம பேசக்கூடிய டாப்பிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால், ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும். ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும். சில மனிதர்கள் பார்த்தா ஊமையாக இருப்பாங்க. அது ரெண்டு இடத்துக்கு ஊமையாக இருக்கிற இயல்பாக இருக்கக்கூடிய மனிதர் உண்டு. பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க, ஆனால் ஊமையாக அமைதியாக இருப்பாங்க. அவங்க ஊரே கெடுத்துருவாங்க. இங்கிட்டும் இங்கிட்டும் சொல்லி விட்டு சண்டை இழுத்து விட்டு பல வேலைகளை செஞ்சு அவங்க வந்து தந்திரமாக தப்பிச்சிருவாங்க. பெருச்சாளி வீட்டை கெடுக்கும். பெருச்சாளி பார்த்தீங்கன்னா வீட்டை கெடுக்கும். வீட்டை பார்த்தா தோண்டி தோண்டி வச்சுருக்கும். வேறு மோண்டு பேண்டு பாத்திரத்தில் புது பாத்திரம் பழசெல்லாம் போட்டிருக்கும். உள்ளே அட்டகாசம் பண்ணுது பெருச்சாளி. அப்போ பெருச்சாளி என்ன செய்யும்? தோண்டி தோண்டி பொந்தா வச்சுருக்கோம். திரும்பி தட்டம் போய் பார்த்தா பொது பொதுன்னு விழும். பிற பாத்திரத்தில் புது பாத்திரத்தை மோண்டு பழைய பாத்திரத்தை மோண்டு அசிங்கம் பண்ணி அதை நஷ்டத்தை உண்டு பண்ணிடும். இதே போல் தான் ஊமை, அதாவது வாய் திறந்து பேசுவாங்க. ஊமை வீட்டை கெடுக்கும். அப்போ ஊமை.